கிளாம்பாக்கத்தில் இளம்பெண்ணை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்தில் இருவரும் தப்பி ஓட முயற்சித்ததாக போலீசார் தரப்பிலிருந்து தகவல் வெளியாகி இருக்கிறது. வட மாநிலத்தைச் சேர்ந்த 18 வயது இளம்பெண் ஒருவர் கடந்த 3ஆம் தேதி மாதவரம் செல்வதற்காக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே நின்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த ஆட்டோ டிரைவர் ஒருவர் அந்த பெண்ணிடம் பேச்சு கொடுத்துள்ளார். மேலும் எங்கே போக வேண்டும் எனவும் கேட்டதாக சொல்லப்படுகிறது. மாதவரம் செல்ல வேண்டும் என்று சொல்லிய நிலையில் நானே கொண்டு போய் விடுவதாக ஆட்டோ டிரைவர் சொல்லியதாக கூறப்படுகிறது. அந்த பெண் பஸ்ஸில் செல்வதாக கூறியும் ஆட்டோ டிரைவர் வலுக்கட்டாயமாக அந்த பெண்ணை ஆட்டோவில் ஏற்றி அழைத்து சென்றிருக்கிறார். ஆட்டோ சிறிது தூரம் சென்ற நிலையில் மேலும் 2 பேர் ஆட்டோவில் ஏறி இருக்கிறார்கள். அப்போது அந்த நபர்கள் இளம்பெண்ணை கத்தியை காட்டி மிரட்டி அவரை துன்புறுத்தியதாக சொல்லப்படுகிறது. ஆட்டோ டிரைவர் அழைத்ததின் பேரில் வந்த இருவருமே அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்திருக்கிறார்கள். இதன் பிறகு போலீசார் தங்களை பின்தொடர்வதை அறிந்த அந்த 3 பேரும் அந்த பெண்ணை வேறொரு ஆட்டோவில் ஏற்றிவிட்டு தப்பி ஓடியிருக்கிறார்கள். இதன் பிறகு போலீசார் சிசிடிவி கேமரா காட்சிகளை வைத்து தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தார்கள். அந்த ஆட்டோவின் பதிவு எண்ணை வைத்து சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை தேடி வந்தார்கள். இதில் ஆட்டோ டிரைவர் முத்தமிழ் செல்வன் மற்றும் தயாளன் என 2 பேரை போலீசார் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். கைதான தயாளன் என்பவர் சரித்திர பதிவேடு குற்றவாளியாக இருப்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. அவர்களிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மற்றொருவரை தேடி வந்ததாக சொல்லப்பட்ட நிலையில அவரையும் போலீசார் கைது செய்ததாக ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் சரித்திர பதிவேடு குற்றவாளியான ஆட்டோ ஓட்டுநர் தயாளன், முத்தமிழ்ச்செல்வன் இருவரும் தனிப்படை போலீசாரை கண்டதும் தப்பி ஓடியதாக சொல்லப்படுகிறது. இதன் பிறகு தடுக்கி விழுந்த காரணத்தினால தயாளனுக்கு இடது காலிலும் முத்தமிழ்ச்செல்வனுக்கு இடது கையிலும் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக போலீசார் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருவர் மீதும் பெண் வன்கொடுமை சட்டம், பாலியல் அத்துமீறல், கடத்தல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
சீமானுக்கு வந்த சிக்கல், அடுத்தடுத்து காத்திருக்கும் அதிர்ச்சி, தாக்கு பிடிப்பாரா? நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை பொறுத்தவரையில் அவர் இடைத்தேர்தலில் பேசிய விஷயங்களே அவருக்கு பெரும் தலைவலியாக தற்பொழுது மாறியிருக்கிறது. நேற்றைய தினம் தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்து முடிந்தது. கடந்த 10 நாட்களாக அங்கு சூறாவளி பிரச்சாரம் நடைபெற்றது. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அங்கு நிறைய விஷயங்களை பேசியிருந்தார். பெரியார் குறித்து பேசிய விஷயங்களை நம்ம பார்த்திருந்தோம். அது மட்டுமின்றி வெடிகுண்டு வீசுவேன் அப்படின்னு பிரச்சாரத்தில் அவர் பேசியிருந்தது சர்ச்சையான நிலையில அவர் மீது 3 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதான் எல்லாருக்கும் தெரியுமே, இதுல இன்னைக்கு என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதே போல 2019 விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் பொழுது அப்போது நடைபெற்ற பிரச்சாரத்துல ராஜீவ்காந்தி குறித்து சீமான் அவதூறாக பேசியதாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கிலிருந்து அவரை விடுவிக்கணும் அப்படின்னு சீமான் தரப்பிலிருந்து கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. கலவரத்தை தூண்டியதாக தொடரப்பட்ட வழக்கிலிருந்து என்னை விடுவிக்கணும் அப்படின்னு சீமானுடைய தரப்பிலிருந்து கேட்கப்பட்டிருந்தது. இதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்து அதற்கு மறுப்பும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழக்குல இன்னைக்கு விசாரணை நடைபெறுது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, அரசியல் கட்சி தலைவர்கள் குறித்து நிதானத்தோட பேசியிருக்கணும், அடுத்தவரை எரிச்சல் ஊட்டக்கூடிய வகையில பேசுவதுதான் சீமானுக்கு வழக்கமாக இருக்கிறது அப்படின்றதையெல்லாம் சொல்லி இந்த வழக்கிலிருந்து சீமானை விடுவிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏற்கனவே 2019 இடைத்தேர்தல் அப்போ பேசியதன் அடிப்படையில் அவர் மீது வழக்கு தொடரப்பட்டு அதிலேயே அவரை விடுவிக்க முடியாது அப்படின்னு தற்பொழுது நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவர் பேசிய விஷயத்தால அவர் மீது 3 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்து இடைத்தேர்தலின் பொழுது அவர் பேசிய விஷயங்கள் சர்ச்சையாகி வழக்குகள் பதியப்பட்டு வரக்கூடிய சூழல்ல இந்த வழக்குகளிலிருந்து சீமான் எப்படி தப்பிக்க போகிறார் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் நாம் தமிழர் கட்சியினிடையே எழுந்து வருகிறது. இதே போல பல்வேறு வழக்குகள் அவதூறு பேசியதாக சீமான் மீது தொடரப்பட்டிருந்தாலும் கூட இடைத்தேர்தல்களின் பொழுது சீமான் பேசிய விஷயங்கள் சமூக வலைதளங்களிலும் அதிகமாக வைரலானதை தொடர்ந்து அவர் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில தான் இன்று இந்த விசாரணை நடைபெற்ற பொழுது அவரை வழக்கிலிருந்து விடுவிக்க முடியாது அப்படின்னு ரொம்பவே கடுமையாக நீதிபதி எச்சரித்திருக்கிறார். இன்னும் இந்த வழக்கில் அடுத்தடுத்து என்ன விஷயங்கள் நடக்க போகிறது, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சீமானுக்கு கை கொடுக்குமா, வாக்கு சதவீதத்தை உயர்த்துமா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் நமக்கு எழுகிறது. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.